M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து பத்திரிகையாளர் நிரஞ்சன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்துல உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திக்க டெல்லிக்கு வந்திருந்தார். தமிழ்நாட்டுக்கு திரும்பி வந்து விட்டார். அவர் உள்துறை அமைச்சர்களை அவர்களை சந்தித்து விட்டு வெளியில் வந்த பிறகு தனியாக வேறு ஒரு காரில் வருகிறார். முகத்தை மூடிக்கொண்டு வருவது போன்ற ஒரு தோற்றம் தான் தெரிஞ்சது. எல்லா ஊடகங்களிலும் அந்த காட்சி வெளியாகி இருந்தது. அதற்கு அவர் வேறு மாதிரியான ஒரு விளக்கத்தை கொடுத்தார். நான் முகத்தை மூடல, முகத்தை துடைத்தேன் என்று. இதற்கு இடையில நிறைய ஊடகங்கள் அந்த காட்சிகளை வெளியிட்டன. நீங்களும் அந்த காட்சியை படம் பிடித்து வெளியிட்டிருந்தீர்கள். அதிமுகவினுடைய I T wing உங்களுக்கு ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பி இருப்பதாக ஒரு ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. நிறைய கண்டனங்களையும் விமர்சனங்களையும் அந்த ஐடி விங்கும் மற்றபடி அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் அந்த பேஜ்ல எல்லாம் வெளிவர்றத பார்க்க முடியுது. உங்களுக்காக தமிழ்நாடு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் அந்த சங்கம் கூட ஆதரவு தெரிவித்து அவங்க அதிமுக ஐடி விங்குக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இந்த சர்ச்சைகளுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக முன்னாள் அமைச்சர்களோடு அமித்ஷா அவர்களை சந்தித்து விட்டு திரும்ப வந்தபோது உண்மையாக என்னதான் நடந்தது? நீங்க ஸ்பாட்ல இருந்தீங்க, அதை மட்டும் ஃபர்ஸ்ட் விவரிச்சிருங்க.
இல்ல, இது வந்து நான் பத்து வருஷத்துக்கு மேல இங்க டெல்லியில இப்படியான பத்திரிகையாளர் சந்திப்புகளாகட்டும், முக்கியமான அரசியல் சந்திப்புகள் எல்லாத்தையுமே கவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏ ஜெயலலிதா அவர்கள் வந்து கடைசியா டெல்லிக்கு அவங்க முதல்வரா இருக்கும் பொழுது டெல்லிக்கு அவங்க வந்திருந்தப்போ அதை கவர் பண்ண ஒன் ஆஃப் the ஜேர்னலிஸ்ட்ல நானும் இருந்தேன். ஸோ நமக்கு அது வேணும்ட்டே பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. ஏன்னா ஒரு தலைவர்கள் இன்னொரு தலைவர் வீட்டுக்கு போய் சந்திப்பு நடத்திட்டு வெளியே வரும் பொழுது அது எப்படியான சூழலா இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். ஆஹ் உதாரணத்துக்கு இப்போ தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அரசு அரசு முறை பயணமா டெல்லிக்கு வந்திருப்பாரு, பி எம் பார்த்திருப்பாரு. ஆனாலும் கூட சோனியா காந்தியை மரியாதை நிமித்தமா சந்திக்க போவாரு. சந்திச்சுட்டு வெளியே வரும் பொழுது நாங்க அங்க நின்னுகிட்டு இருந்தோம். ஏன்னா ஒருவேளை அவங்க பேசிடலாம். இப்போ ஆஸ் அ ஜேர்னலிஸ்டா உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்குமே தெரியும். யாராவது முக்கிய தலைவர் வீட்டுக்கு போயிட்டு வெளியே வரும் பொழுது கார்ல அவங்க ஏதாவது பேசிடுவாங்க. நம்ம மைக் போட்டோம்னா அவங்க ரெண்டு வார்த்தைகள் இந்த மாதிரி பார்த்தோம், சந்தோஷமா இருந்துச்சு, நாங்க உடல் நலம் பத்தி விசாரிச்சோம் அப்படின்னு. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கேஷுவலான விஷயம், அது எப்பவுமே நடக்கக்கூடியதுதான். அந்த மாதிரி தான் நாங்க அன்னைக்கும் காத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா அன்னைக்கு அவர் வெளியே வந்தப்போ அப்படின்னு எங்களை பார்த்து சிரிச்சுட்டு கை காட்டிட்டு போயிருந்தாருன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த கான்ட்ரவர்சியுமே இல்லை. ஏன்னா அவர் கார் மாறி வராரு அப்படின்றத இதுக்கு முன்னாடி இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வெளியே வரும் பொழுது அதே காரு, அதே பென்ட்லி கார்ல தான் வெளியே வந்திருந்தார். அப்போ அவருக்கு ஒரு வேளை அதை நாங்க அங்க இருக்கிறோன்றது தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஆனா அப்போ வந்து அவர் கை காட்டிட்டு போயிட்டாரு. அதுவும் பதிவு பண்ணியிருந்தோம். ஆனா அவர் அந்த கார் மாறி மாறி போனார் அப்படின்றது ரொம்ப விசித்திரமா இருந்துச்சு. இப்போ ஒரு முதல்வர் ஒருத்தர் ஒரு கார் யூஸ் பண்றாருன்னா அன்லெஸ் அன்டில் அந்த கார் பஞ்சர் ஆகுறது வேற ஏதாவது காரணம் இல்லாம அவங்க அந்த வேற காரை பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா புரோட்டோகால் சேஃப்டி அப்படின்றது அவ்வளோ இருக்கும். ஒரு சிஎம் வந்து இல்ல ஒரு பிஎம் வந்து ஒரு கார்ல ஏறதுக்கு முன்னாடியே ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களுக்கு முன்னாடியே வண்டி ஆன் பண்ணி வச்சிருவாங்க. அந்த வண்டி வந்து எப்பவுமே சில்லுன்னு ஏசியா இருக்கணும், டயர்லாம் கரெக்டா இருக்கான்னு தெரியும். அதே மாதிரி வண்டி ஸ்பேர் வண்டி இன்னொன்று ரெடியா வச்சிருப்பாங்க. ஒருவேளை கடைசி நேரத்துல ஆன் ஆகல ஏதாவது பிரச்சனை அப்படின்னா டக்குன்னு மாத்திடுவாங்க. ஏன்னா அவ்வளவு தூரம் பார்ப்பாங்க. அதுவும் டெல்லி மாதிரியான ஒரு இடங்கள் வரும் பொழுது அந்த பாதுகாப்பு விஷயங்களை சின்ன ஒரு பிசுறு கூட இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அவர் வந்து இறங்கின காரா தான் இருக்கும். அவர் மேல ரூமுக்கு போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு திருப்பி கீழே வராங்க அப்படின்னா அந்த ஒரு பத்து நிமிஷம் அந்த கார் தனியா நிக்குதுன்னா கூட அவர் ஏறுறதுக்கு முன்னாடி முழுசா பரிசோதனை பண்ணுவாங்க. ஏன்னா எது வேணாலும் நடக்கலாம், யாரை வேணாலும் நம்ப முடியாம இருக்கும்ல. அப்படி இருக்கும் பொழுது முன்னாள் முதல்வர் அப்படின்ற அப்படின்ற இடத்துல இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அந்த புரோட்டோகால்ஸ் அப்படின்றது எல்லாமே இருக்கு. ஆனாலும் கூட அவரு கார் மாறி போன தடவை வந்தாரு அப்படின்றதுதான் பெரிய இஷ்யூவா மாறி இருந்தது. ஏன்னா அது பொலிட்டிக்கல் அந்த ரீசன்லாம் தாண்டி செக்யூரிட்டி ரீசன்ல அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபைன். இந்த முறை அவர் வெளியே வந்தப்போ அதே நான் சொல்லலைங்க, அவரே ஒத்துக்கிட்டாரு. ஆமா, நாங்க கார் மாதிரி தான் வந் நான் கார் மாதிரி தான் வந்தேன், வேற கார்ல வந்தேன், ஆஹ் எனக்கு எந்த கார் கிடைச்சதோ அந்த கார்ல வந்தேன் அப்படின்னு. முதல் விஷயம், அவர் போய் அவர் போனது வந்து ஏதோ பூங்காவுக்கோ இல்ல ஒரு திரைப்பட தியேட்டருக்கோ கிடையாது. அவர் வெயிட் பண்ணிருக்கிறாரு, கார் இல்லை, இன்னொரு கார் ஏறி வந்தோன்னு. ஒரு ஒரு ஹோம் மினிஸ்டரோட வீட்டுக்குள்ள அது எப்படி சம்பந்தமே இல்லாத யாரோ ஒருத்தரோட கார் அங்க உள்ள எப்படி வரும்? நீங்க அந்த கேட்ல நம்ம அந்த வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும், முன்னாடியே பேரிகேட்ஸ் போட்டு மஞ்சள் கலர் பேரிகேட்ஸ் போட்டு காவல்துறையினர்லாம் நிற்பாங்க. அங்க அவங்க கிட்ட அவங்க கிட்ட ஒரு பெரிய லெட்டர் இருக்கும். அந்த லெட்டர்ல இந்த கார் இந்த நேரத்துக்கு வரும், இந்த நேரத்துக்கு வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இந்த பேர்ல வருவாங்க அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷன். யார் யாரோட கார் வேணாலும் ஹோம் மினிஸ்டர் வீட்டுக்குள்ள போயிட முடியுமா? அதுவும் நாட்டுடைய இவ்வளவு முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய ஒருத்தரோட வீட்டுக்குள்ள யார் பேர் தெரியாதவங்க கார்லாம் போயிடுமா? அது எப்படி இவருக்கு தெரியாம இருக்கும்? அப்படியே வந்தவங்க அப்ப அந்த கார்ல வந்தவங்க என்ன பண்ணுவாங்க? யார் அவங்க இந்த கார்ல வந்தவங்க? இவரு கரெக்டா போன தடவை மீட்டிங் அப்பவும் சரியா பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அதே பென்ட்லி கார் உள்ள போகுது. மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரப்போ அந்த பென்ட்லி கார்ல தான் இவர் வராரு. இந்த முறையும் அதே பேட்டர்ன் தான் இருக்கு. இப்போ ஒரு ஒரு பத்திரிக்கையாளனா, ஒரு களத்துல இருக்கக்கூடிய பத்திரிக்கையாளனா ஒரு ஒரு சந்தேகத்தை கொடுக்கும்ல நமக்கு, ஏதோ விசி விசித்திரமா இருக்கு. சி எக்ஸிஎம் அப்படின்றதுனால இவருக்கு தமிழ்நாடு ஹவுஸ்ல இருந்து ஒரு கவர்மெண்ட் வெஹிக்கிள் அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க. அதுல முன்னாடி சீட்ல தான் இது எல்லாமே புரோட்டோகாலுங்க. இது வந்து சும்மா ஏனோதானன்றதெல்லாம் பண்றது கிடையாது, எல்லாமே புரோட்டோகால் படிதான் இருக்கும். இவர் வெளியே வரும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்கார வேண்டிய இடத்துல கே பி முனுசாமி உட்கார்ந்து இருக்கிறாரு. சரி, நீங்க கட்சி சார்ந்த விஷயங்களுக்கு இல்ல அவங்களுடைய சொந்த வேலைகளுக்கு போறாங்க அப்படின்னாலும் கூட இந்த புரோட்டோகால்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணப்படணும் அப்படின்றது முக்கியமான ஒண்ணு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு அபிஷியல் மீட்டிங், அவர் சொல்ற கணக்குப்படியே பார்த்தா அவர் அரசியல் பேசலை, நான் வந்து முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா கேட்க போனேன் அப்படின்னு சொல்றாருன்னா அது முழுக்க முழுக்க அபிஷியலான விஷயம், கரெக்டா? அவர் தனிப்பட்ட கெப்பாசிட்டியில போயிருக்க முடியாது. அவரு ஒரு சட்டமன்ற, தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற பெயர்ல போயிருப்பாரு, இல்ல தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்ற ஒரு பெயர்ல போயிருப்பாரு, இல்ல ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் அப்படின்ற அடிப்படை இதுதானே போயிருப்பாரு. அவர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற தனிப்பட்ட விஷயமா போயிருக்க முடியாது. கரெக்ட், ஆப்வியஸ்லி கரெக்ட், அதுதானே கரெக்டா இருக்கும். அப்படி இவ்வளவு விஷயங்கள் இருக்கும் பொழுது அவர் எப்படி யாரோ ஒருத்தரோட கார்ல, சரிங்க நம்ம நம்ம நெகட்டிவா பேசுறோன்னே வச்சுக்க வேண்டாமே, அவர் ஒருவேளை அந்த கார்ல இருந்து வெளியே வரும் பொழுது சிக்னல்ல நிற்கும் பொழுது உங்களுக்கு டெல்லியை பத்தி பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு எல்லாமே தெரியும் உங்க சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது. அதுவும் இரவு நேரம் ஒன்பது ஒன்பதரை மணிக்கு மேல நடந்த அந்த நிகழ்வு. போற வழியில ஒரு சின்ன ஒரு மைனர் ஆக்சிடென்ட், சின்னதா நான் சொல்றேன், ஒரு ஒரு சிக்னல்ல இருக்கிறப்ப பக்கத்துல இந்த பைக்காரன் வந்து இடிச்சுட்டாங்கன்னே வச்சுக்கோங்களேன். நான் ரொம்ப சொல்றது ரொம்ப சிம்பிள், எவ்வளவு பெரிய பிரச்சனையாயிருக்கும். கவர்மெண்ட்டை தானே கொஸ்டின் கேட்பாங்க, அது எப்படி நீங்க வந்து அவருக்குன்னு நீங்க எப்படி கார் கொடுக்காம விட்டீங்கன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? நீங்க ஏங்க இன்னொரு கார்ல ஏங்க ஏறி போனீங்கன்னு கே கேள்வி வருமா வராதா? இது வெறும் தமிழ்நாடு கவர்மெண்டோட நின்று போயிருமா? மத்திய உள்துறை அமைச்சரை கேட்க மாட்டாங்களா? உங்களை பார்க்க வந்த வந்த நபரை நீங்க எப்படி சம்பந்தமே இல்லாத ஒரு கார்ல உங்க வீட்டுல இருந்து ஏறி இறங்கி ஏறி போயிருக்கிறாரு, அப்ப மத்திய உள்துறை அமைச்சர் வீட்டுல இவ்வளவுதான் பாதுகாப்பு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு சின்ன கார் எல்லாம் நிறைய பேர் சோசியல் மீடியால சொன்னாங்க, அவர் எந்த கார்ல வேணாலும் போவாருங்க, அது அவர் இஷ்டம்னு. நான் இப்ப இவ்வளவு விஷயம் இவ்வளவு டீட்டெயில் தான் சொல்லிக்கிறேன், நீங்களே யோசிச்சு பாருங்க நான் சொன்னதெல்லாம் சரியா தவறா அப்படின்ட்டு. அதே மாதிரி அவர் வெளியே வரும் பொழுது, ஏன்னா கடந்த முறை அவர் கார் மாறி மாறி போனார் அப்படின்றது அரசியல் தளங்கள்ல பெரும் விம விமர்சன பொருளா மாறி இருந்தது. ஆஹ் சட்டமன்றத்துல அத்தனை கட்சிகளுமே அவரை விமர்சிக்கக்கூடிய ஒரு ஒரு கருப்பொருளா மாறி இருந்தது. ஒருவேளை இந்த முறை அதை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக தனது முகத்தை மறைச்சிக்கிட்டா ஒருவேளை அது தெரியாம போயிடலாம், ஏன்னா போட்டோஸோ வீடியோஸோ இல்லை அப்படின்னும் பொழுது டிபெண்ட் பண்ணலாம்ல அப்படின்றதுக்காக. பட் ஆனா நாங்க அங்க இருக்கிறோம், ஒரு ஓரளவுக்கு எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸான ஜேர்னலிஸ்டா இருக்கிறோம். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரி முகத்தை நாங்க என்ன நாங்க நான் என்ன ரிப்போர்ட் பண்ணியிருந்தேன், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் இல்லத்திலிருந்து வெளியே வரும் பொழுது முகத்தை மறைத்தபடி வந்த எடப்பாடி பழனிசாமி, அவ்வளவுதானேங்க. இதுல முகத்தை ம மறைத்தபடின்னு சொன்னா அது என்னவா வேணாலும் இருக்கட்டும். இப்ப அவரை பிடிக்காதவங்க அவர் என்ன என்ன நினைச்சுக்குவாங்க, ஓகே அவர் வந்து திருட்டுத்தனமா முகத்தை மூடிட்டு வராருன்னு நினைச்சுக்குவாங்க. அவரை விரும்பக்கூடியவங்க என்ன சொல்லுவாங்க, இல்ல இல்ல அவர் வந்து
முகத்தை மறைத்தபடின்னா இன்டென்ஷனலா மறைக்கிறதா தான் அர்த்தம். நீங்க எல்லாம் குறிப்பிடுறது. நீங்க ஒரு பத்திரிகையாளரா இருக்கீங்க, இதற்கு இவ்வளவு பின்னணி இருக்கலாம். ஒருவேளை உள்நோக்கமும் கூட இருக்கலாம் அப்படின்ற வகையில பேசுறீங்க. அங்க எக்ஸாக்ட்டா என்ன நடந்தது? அங்க எக்ஸாக்ட்டா அவர் சொல்றாரு, அது வந்து கேஷுவலா நடந்த ஒரு விஷயம். நான் முகத்தை தொடச்சேன், அதை எடுத்து போட்டு உள்நோக்கம் கற்பிச்சுட்டாங்க, வேறு தப்பான நோக்கத்துல அதை பரப்பிட்டாங்க. இதுதான் உங்களுடைய விமர்சனம்.
இல்ல, அவங்க அவங்க சொல்றபடியே வைக்கலாமே. இப்ப நாங்க அத்தனை பேருமே இருந்தோம்ல. சி அரசியல்வாதிகளுக்கு நான் நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன், நடிகர் நடிகைகளை விட அரசியல்வாதிகளுக்கு ஒரு கேமரா எங்க இருக்கு, அந்த கேமராவை எந்த நேரத்துல பார்த்து சிரிக்கணும், எந்த நேரத்துல பார்த்து கை காட்டணும், எந்த இடத்துல எந்த மாதிரியான எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும் அப்படின்றது பொலிட்டீஷியன்ஸுக்கு அவ்வளவு டீட்டெயில்டா தெரியும். எனக்கு நான் தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். அப்போ அவங்க நாங்க கண்ணுல நான் தான் சொல்றேன், நீங்க நீங்க வீடு நீங்க மேக்சிமம் பெரும்பாலானவங்க வந்து இந்த விஷயங்களை கோடிக்கணக்கான பேருக்கு போய் சேர்ந்திருந்தாலும் கூட அதை கண்ணுல பார்த்ததுல ஒரு ஒரு பதினைந்து இருபது பேர் தாங்க இருப்போம். ஒரு பதினைந்து இருபது பேர் அதிகபட்சம். நீங்க எல்லாருமே வீடியோ போட்டோகிராஃபா தான் பாக்குறீங்க. நாங்க அதை கண்ணுல பார்த்தவங்க. அவர் அங்கிருந்து வரும் பொழுது எங்களுக்கு ஒண்ணும் தெரியல, முன்னாடி அந்த லைட் எரியறதுனால எங்களோட கண்ணுக்கு தெரியல, கேமரா கூட அவ்வளவு இதுவா தெரியல. பட் ஆனா நாங்க ஓரளவுக்கு ஃபார்வர்ட் ஆகி போறோம். ஏன்னா ஒருவேளை அவர் அங்க நின்று பேச, நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா
அந்த பாதுகாப்பு வாகனங்கள்லாம் முதல்ல கிளம்புன உடனே, அந்த கார்லாம் போன உடனே நீங்க அங்க இருந்து ஏன் வெளியேறல?
எங்களுக்கு தெரியுமே அவர் வரலன்னு தெரியுமே, அவரு அவர் ஆஃப் ரெக்கார்ட் பேச போறாருன்னு எங்களுக்கு தெரியுமே.
ம்.
அவர் தனியா அவர் இருபது நிமிஷம் அவர் பேச போறாரு, இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் பேச போறாருன்னு எங்களுக்கு தெரியுமே. ஏன்னா அந்த வெளியே வந்த வாகனத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லையே, இருந்திருந்தா நாங்க
இல்ல இரு இல்லன்னா அங்க இப்போ இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் பேச போறாரு அப்படின்றத யூகிச்சீங்க. ஏதாவது
ஆஹ் இல்ல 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 அப்படி கிடையாது. நாங்க யூகத்தின் அடிப்படையில் எங்களுக்கு முன்னாடி எங்களுடைய சோர்ஸ் ஓரளவுக்கு எங்களுக்கு இருக்கக்கூடிய சோர்ஸ் வந்து கிடைச்சிருந்தது.
உங்களுக்கு தகவல் கிடைச்சிருந்தது.
அவரே இவங்களை அனுப்பி விட்டுட்டு தனியா பேச போறாரு அப்படின்னு. ஏன் நாங்க ஏன் உறுதியா நம்பணும்னா, கடந்த முறை முதல் முறை அப்படி நடந்தப்போ அதே தான் நடந்துச்சு. வந்திருந்த தலைவர்கள் எல்லாருமே வெளியே போயிட்டாங்க. இவர் தனியா அங்க உட்கார்ந்திருந்து ஒரு இருபது நிமிடம் அவங்க கூட தனிப்பட்ட முறையில அவர் ஒன் டு ஒன் கூட டிரான்ஸ்லேட்டர் சப்போஸ் இருந்திருக்கலாம், அமித்ஷா அவர்கள் வீட்டுல கூட இருந்திருக்கலாம். அப்படி வச்சு அவங்க வந்து அந்த சந்திப்பு அப்படின்றது நடந்தது. இந்த முறை நிறைய பேர் சொன்னாங்க அவர் போயிட்டாருங்க, பின்னாடி சீட்ல உட்காந்து போனாரு அப்படின்னு சக பத்திரிகையாளர்கள் நாங்க பேசிட்டு இருக்கிறப்போ நாங்க ஓரளவுக்கு உறுதியா சொன்னோம், இல்ல கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அவர் எங்க தங்கி இருக்கிறாருன்றது எங்களுக்கு தெரியும், அங்க வந்துட்டாரான்றதை நாங்க கிராஸ் செக் பண்ணுவோம்ல. எங்களுக்குன்னு ஒரு சோர்ஸ் இருக்குல்ல, எங்களுக்குன்னு ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன், எங்களுக்கு பீஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்ல. நாங்க ஒரு பத்து நிமிடம் வெயிட் பண்ணி பார்த்தோம். ஏன்னா அவர் வீட்டுல இருந்து, அமித்ஷாவுடைய வீட்டுல இருந்து ஹோட்டலுக்கு போறதுக்கு ஒரு பத்து நிமிடம் அதிகபட்சம் ஆகும். ஹோட்டலுக்கு நேரா போனாங்கன்னா அவங்க வந்துட்டாருன்னு அர்த்தம். நாங்க அங்க எங்களுக்கு இருக்கக்கூடிய இன்ஃபார்ம் இன்ஃபார்மேஷன் என்ன சொன்னாங்க, இல்ல அவர் இன்னும் வரல அப்படின்னப்போ ஓகே ஃபைன் அப்படின்னா அவர் வந்து இன்னும் உள்ளதான் இருக்கிறாரு அப்படின்றதான் உறுதிப்படுத்தினோம். அப்படி வெளியே வரும் பொழுது நீங்க கேட்டதுக்காக சொல்றேன், இப்படி வெளியே வரும் பொழுது லிட்டரலா எங்களுக்கு தெரியுது, நாங்க கண்ணுல பாக்குறது. நீங்க அந்த அதுக்கு முன்னாடி ஒன்னு ரெண்டு செகண்ட் கூட அந்த வீடியோல வராம மிஸ் ஆகி இருந்திருக்கலாம். கண்ணுல பாக்குறதுனால எங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரிஞ்சது. அவரு எங்களுக்கு தெரிஞ்சு நல்லா எடுத்து முகத்தை மறைச்சிட்டு வரணும் இன்டென்ஸா அவருக்கு அதுதான் இருந்துச்சு.
இல்ல எது வரைக்கும் நீங்க பாத்தீங்க? கேட்ல இருந்தே அவர் மறைச்சுக்கிட்டு தான் வந்தாரா? இல்ல வெளியில வந்த
இந்த வெளி அதாவது அது கொஞ்சம் இருட்டா இருக்கக்கூடிய இடம், அமித்ஷாவுடைய இன்னொரு கேட் வழி அங்கிருந்து ஒரு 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 நாற்பது ஐம்பது மீட்டர் வந்து நேரா வரணும். வந்ததுக்கு அப்புறம் லெஃப்ட் எடுத்து போகணும். அந்த இடத்துல பேரிகேட் இருக்கும். ஸோ ஸ்லோவாகும். அப்படி ஸ்லோவாகும் பொழுது நாங்க என்ன நினைச்சோம்னா, சரி போய் நம்ம அவர்கிட்ட எது பேசுறீங்களா, பேட்டி எதுவும் கொடுக்குறீங்களா, நாங்க இங்கே இங்கே பேசுறீங்களா, இல்ல நாளைக்கு காலையில ஏர்போர்ட்டுக்கு வரி அதை கேட்கலான்றதுக்காக தான் அப்ரோச் பண்ண போகும் பொழுதுதான் அவர் முகத்தை மூடி இருக்கிறது நல்லா தெரியும். நீங்க நீங்க நல்ல ஒரு நீங்க அந்த வீடியோ இன்னும் நல்லா உன்னிப்பா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் சிரிப்பாங்க அதுல. நீங்க அதுல கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும். ஏன்னா எங்களுக்கு எங்களை அறியாமே அது அந்த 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 மொமெண்ட் வந்து எங்களுக்கு அப்படிதான் மாறிடுச்சு. அவருக்கு நடந்துகிட்டது அப்படி இருக்கும். டக்குன்னு அங்க இருந்தவங்க எல்லாருக்குமே அது ஒரு மாதிரி ஷாக்கிங்கா இருந்துச்சு. நிறைய பேர் சிரிச்சுட்டாங்க, நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் அவரு ஏன் இப்படி போறாரு, நல்லா தெரியும்ல, ஒரு கை காட்டிட்டு போயிருந்தா வேலை முடிஞ்சுது அப்படின்னு நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம். லைவ்ல நிறைய பேர் நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருமே அதை லைவ்லயே சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, அவர் வந்து முகத்தை மூடிட்டு தான் போறாரு அப்படின்னு. இதை ஏன் நாங்க கனெக்ட் பண்ணோம்னா, அவர் ஹவுஸ்ல அவர் ஹோட்டல்ல இருந்து அமித்ஷா வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நாங்க ரெண்டு மூணு பேர் போய் வீடியோ எடுக்கலான்றதுக்காக போயிருந்தோம். அப்ப இல்ல இல்ல அவங்க வேற ஒரு ஆட்கள் சொன்னாங்க, இல்ல இல்ல இதுக்கப்புறம் எடுக்காதீங்க, இதுக்கப்புறம் எந்த வீடியோஸும் அவர் வேணான்ட்டாரு அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க. சோ ஒருவேளை அவங்களுக்கு வந்து அது வேண்டாம், விருப்பம் இல்லாம இங்க இருந்திருக்கலாம். நாங்க அதனாலதான் அவரை டிஸ்டர்ப் பண்ணல, நாங்க ரோட்ல எப்பவும் போல இருந்து எடுத்தோம்.
இல்ல, இதுல அவர் ஒரு விளக்கம் கொடுக்கிறாருல, நான் முகத்தை தான் தொடச்சேன், நான் முகத்தை மூடணும்ன்ற அவசியம் இல்ல, ஏன்னா நான் சொல்லிட்டு தான் போனேன், உள்ள போறப்ப சொல்லிட்டு தான் போனேன், நான் அமித்ஷா அவர்களை பார்க்க போறேன் அப்படின்ட்டு. மேபி தெரிஞ்சிருக்கு.
எங்க சொன்னாரு எங்க சொன்னாரு அவரு?
இல்ல, அவர் சொல்றாரு, அவர் பிரஸ் மீட்ல சொல்றாரு.
ஏதாவது நீங்க அவர் சந்திப்புக்கு முன்னாடி அதிமுக தரப்புல இருந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல், அதாவது டெல்லி
சரி, அவர் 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 மறைமுகமாவே போட்டோம். அவர் Facebookல அவர் போட்டாரு, அத Facebook சந்திச்சதெல்லாம் போட்டாரு.
எப்ப போட்டாரு? சந்திச்சது முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே, அது அடுத்த நாள் தானே போட்டாரு.
கடந்த முறையும் Facebookல வந்துருச்சு போட்டோஸ்.
இந்த நாள் நடந்தது
எப்ப போட்டாரோ அவருக்கு அந்த சந்திப்பை மறைக்கும் எண்ணம் இல்ல. மறைக்கும் எண்ணம் இல்லன்றப்ப அவர் எதுக்கு முகத்தை மூடணும்?
அதத்தான் சொல்றேன். நம்ம மீண்டும் சொல்றது அதுதான். இப்போ நிறைய பேர் எழுதியிருந்தாங்க, அந்த கார்ல கூட போனது யாரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் எழுப்பியிருந்தாங்க, கரெக்டுங்களா? அப்போ ஒருவேளை அந்த கார்ல அவர் தனியா போனதை வேண்டாம், நீங்க சொன்ன மாதிரியே முதல் கார்லயே அவர் போயிட்டாருன்னு நினைச்சு நாங்க எல்லாருமே அங்க போயிருந்தோம்னா என்ன தெரிஞ்சிருக்கும்? யாருக்கு தெரிஞ்சிருக்கும்? அவர் தனியா அமித்ஷாவை ஒரு இருபது நிமிடம் சந்தித்து பேசியிருக்கிறாரு அப்படின்றது எப்படி தெரிஞ்சிருக்கும்? அவர் இப்படி வேற ஒரு புரோட்டோகால்ஸ் எல்லாத்தையும் மீறி வேற ஒரு கார்ல ஏறி வந்தாரு அப்படின்றது எப்படி தெரிஞ்சிருக்கும்? அவரு இன்னொரு விஷயமும் சொன்னார், நீங்க அதையும் சேர்த்து சொல்லணும். அவர் என்ன சொன்னாரு, நான் ஒரு நான் ரொம்ப ஏழை, நான் ரொம்ப ஒரு விவசாய குடும்பத்துல இருந்து வந்தவன், அதனால எனக்கு கிடைச்ச கார்ல ஏறி வந்தேன்னு சொல்றாரு. இதை நான் இதை நான் விமர்சனமாலாம் சொல்லல, இருக்கக்கூடிய தன்மைக்காக சொல்றேன். அப்படின்னு பார்த்தா அவர் டெல்லியில தங்கி இருந்தது ஒரு நட்சத்திர ஹோட்டல். அவர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் அப்படின்றப்போ அவருக்கு டெல்லியில டெல்லி அரசு தமிழ்நாடு அரசு இல்லத்துல அவருக்கான ரூம் அப்படின்றது இருக்கு. உடனே சொல்லலாம், எதிர்கட்சியா டிஎம்கே இருக்காங்க, அவ அது எப்படி போய் அங்க ஸ்டே பண்ண முடியும்? ஜெயலலிதா காலத்திலயோ இல்ல எம்ஜிஆர் கருணாநிதி அவர்கள் காலத்திலயோ வந்து அதெல்லாம் நடந்தது இல்லைன்னு அவங்க சொன்னாங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் அப்படி நடந்துக்கிட்டது இல்லை. ஆனா இவரு இதுக்கு முன்னாடி டெல்லிக்கு வந்தப்போ தமிழ்நாடு அரசு இல்லத்துல தங்கி இருக்கிறாங்க. அது நான் ஏன் சொல்றேன்னா, அவங்க அந்த ஹால் அப்போ வந்து ஓபிஎஸ் அவர்கள் கூட நல்ல நல்ல சுமூகமான உறவு இருந்த டைம். அப்போ அவர் எதிர்கட்சி தலைவர் தான். அப்போ ஆட்சி மாறிடுச்சு. அவரு ஓ பன்னீர்செல்வம் இவங்க எல்லாம் அந்த ஹால்ல உட்காந்துருப்பாங்க. பின்னாடி பாத்தீங்கன்னா டிவியில ஓடும், அதுல வந்து ஸ்டாலின் அவர்களுடைய வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கும். அப்ப அந்த பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் நான் ஒரு ஒரு போட்டோ எடுத்திருந்தேன். அப்போ அது ஒரு மாதிரி வைரலா போயிட்டு இருந்துச்சு. இது எதுக்குன்னா நம்ம அப்ப ரிஜிஸ்டர் பண்ணிருக்கோம், இவங்க அப்போ ஹவுஸ்ல தங்கி இருக்கிறாங்க இதுக்கு முன்னாடி. சோ கொள்கை ரீதியில அவங்களை அதெல்லாம் மாறுபட்ட கருத்து கிடையாது. அப்ப இந்த முறை அரசு முறை பயணமா தான் வந்திருக்கிறாங்கன்னே வச்சுக்கோமே, தமிழ்நாடு ஹவுஸ்ல தங்கி இருக்கலாமே, ஏன் வந்து அவங்க ஹோட்டல்ல தங்கணும்? எல்லாம் வந்தவங்க எல்லாருமே சட்டமன்ற உறுப்பினர்கள், நிறைய பேருக்கு வீடு இருக்கு. ஆஹ் சி வி சண்முகம் அவர்களுக்கு டெல்லியில அரசு வீடு கொடுத்திருக்கிறாங்க அவர் எம்பின்றதுனால. இது தம்பிதுரை அவர்களுக்கு அவ்வளவு பெரிய பங்களா வீடு இருக்குது நினைச்சாங்க வந்து. நான் எதுக்கு சொல்றேன்னா, அவர் அவர் டிஃபெண்ட் பண்ணார்ல, அதுல சில ஓட்டைகள் இருக்கு அப்படின்றதுக்காக தான். வெளியே வந்து பென்ட்லி கார்ல வந்தாங்க.
இல்ல, இது இன்னொன்னு, அமித்ஷா அவர்களை பார்க்க வேற ஒரு தெரிந்த நண்பர் அங்கு வந்திருக்கலாம். அதே சமயத்தில் கார் இருக்குன்றதுக்காக அவர் ஏறி வந்திருக்கலாம்.
நான் மீண்டும் கேட்கிறேன் பிரதர். சரி, அப்போ என்ன சொல்றாங்க, நீங்க வெளியே வந்தப்போ ஒருத்தரோட கார்ல வந்தீங்க, அது யாருன்னு பிரஸ் மீட்ல கேக்குறாங்க. அவர் என்ன சொல்றாரு அதுக்கு பதிலு?
யாரா வேணாலும் வந்துட்டு போட்டோம், நான் பார்த்தனா இல்லையா அதுதான் பிரச்சனை, பேசுறதுதான் இது.
உள்ள வரும் பொழுது எந்த வாகனத்துல வந்தேன்றதுதான் முக்கியம் அப்படின்றாரு. எனக்கு என்ன, எனக்கு மீண்டும் அதுதான் கேள்வி. சரி, அவர் யாரோ ஒரு சாதாரண ஒரு நபர் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர், ஒரு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர், இவ்வளவு முக்கியமான இடங்கள் இருக்கும் பொழுது அது எப்படி சம்பந்தமே இல்லாத ஒரு வாகனத்துல வந்து எப்படி அது ஏறி போக முடியும்? அதுவும் ஹோம் மினிஸ்டர் வீட்டுல. அதுதான் மீண்டும் மீண்டும் கேள்வி எழுது. ஒருவேளை அந்த அந்த மொமெண்ட்டை வந்து தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக அவர் அது பண்ணியிருக்கலாம். நாங்க போட்டதுல எந்த உள்நோக்கமும் கிடையாது. அது அதான் சொல்லல, புரிஞ்சு பார்க்கக்கூடியவங்களுக்கு புரிஞ்சுக்க கூடியவங்களுக்கு அது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நாங்க முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்தார் அப்படின்னா அவர் வேர்வையில் வேர்வை தொடச்சிட்டு வந்தாரு, அதனால முகம் மூடிருச்சுன்னு ஒருத்தர் புரிஞ்சுக்கலாம். இல்ல இல்ல அவர் டெலிபரேட்டா வந்து வேணும்ட்டே மூடிட்டு முகத்தை மூடிட்டு வந்தாரு.
இல்ல, அவரே அந்த இன்டென்ஷன்ல இல்லன்றப்ப அவ அவருடைய பார்வையில இது வந்து அவதூறு, வெக்கமா இருக்கு, ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை கூட துடைக்க கூடாது, அதுக்கு வந்து வேற மாதிரியான அர்த்தத்தை, அதுதான் அவருடைய ஆதங்கம். நான் முகத்தை தொடச்சேன், அவர் முகத்தை தொடச்சேன், நீ அவங்க அவர் இன்டென்ஷனலா மூடிக்கிட்டு தான் வந்தாருன்றதை எப்படி நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க?
இல்ல, அதுதான் நாங்க அப்படி சொல்லவே இல்லை. நாங்க யார் அப்படி சொன்னோம்? அவரு இப்போ இப்ப அவதூறுன்னு என்ன ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். இப்ப அவதூறுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படின்னா அவர் முகத்தில் காயம் பட்டு விட்டது, அதனால் முகத்தை மறைத்து கொண்டு வந்தார் அப்படின்னு நாங்க சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு தெரியாம நாங்க சொல்றோம், அது நாங்க வேணும்ட்டே அவதூறு பரப்புறோம்னு விஷயம். இப்ப சரி, நீ உதாரணத்துக்கு இப்ப நான் உங்களையே கேட்கறேனே, இப்ப பார்க்கக்கூடிய நீங்க நீங்களே உங்க உங்ககிட்டயே கேட்கறேனே, இப்ப அவரு வராரு, அவருடைய முகம் முழுக்க மூடப்பட்டிருக்குது, அவர் முகத்தை வேணும்ட்டு ம- மறைச்சுக்கிட்டு வராருன்னு நீங்க நீங்க எப்படி அசியூம் பண்ணுவீங்க? இல்ல அவர் வெறும் வேர்வை தான் தொடச்சிட்டு வராருன்னு நீங்க எப்படி? அவர் வேண்டுமென்றே முகத்தை மறைச்சிட்டு வந்தாருன்னு நம்ம யாருமே சொல்லலையே. முகத்தை மூடி முகத்தை மறைத்து கொண்டு வெளியே வந்தாருன்னு தான் நம்ம சொல்லி, அது எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கலாம்ல. அதுல எனக்கு புரியல அது என்ன ஆகுது. இப்ப அவர் சைடு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் இப்ப அதுவும் எல்லா இடத்துலயுமே வந்துருச்சு. ஓகே, அவர் இதுதான் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. நான் நான் என்னோட சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தப்போ அதுல கடைசியில சொல்லியிருந்தேன், ஒருவேளை இவங்க நாளைக்கு வந்து அவர் முகத்தை மறைத்து வேர்வை வந்துச்சு அதை தொடச்சிக்கிட்டு தான் நான் வெளியே வந்தேன்னு சொன்னாலும் சொல்லுவாங்கன்றதையும் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்தா என்னோட கேபிட்டல் சேனல்ல யூடியூப் சேனல்ல போய் அந்த வீடியோவுல கடைசி பாகத்துக்கு போனீங்கன்னா அதுல நான் ரொம்ப தெளிவாவே சொல்லியிருப்பேன். ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நாளைக்கு விளக்கம் கொடுக்கும் பொழுது எனக்கு வேர்வை வந்துச்சு நான் தொடச்சிட்டு தான் வந்தேன்னு சொன்னாலும் சொல்லுவாங்கன்றதையும் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன்.
இதுல இன்னொரு விஷயம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்த பொழுது உடன் ஒரு தொழிலதிபர் இருந்ததாகவும், அவருடன் தான் காரில் வந்ததாகவும், அவர் மொழிபெயர்த்திருக்கலாம் என்றும் சில பேசுறாங்க. அது உண்மையான எந்த அளவுக்கு உண்மை அப்படிலாம் நமக்கு தெரியல. சில ஆனா இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் உலா வருது. எடப்பாடி பழனிசாமி அவர்களின் மகன் மிதுன் பழனிசாமியும் டெல்லி சென்றிருந்தார். அவரோட அந்த மாதிரியும் பேச்சுக்கள் உலா வருது. இந்த மாதிரி இரு நபர்களை நீங்கள் எங்காவது பார்த்தீர்களா?
இல்ல, அதுதான் இப்ப நீங்க இது சொல்றீங்கல்ல, இதை நான் சொல்றேன் அப்படின்னா அது அவதூறு. ஏன்னா அது உண்மையுமே நமக்கு யாருக்குமே தெரியாது. அவங்க கூட, ஏன்னா அவங்களும் முகத்தை மறைச்சுக்கிட்டு தான் வந்தாங்க.
ஓ, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் மறைக்கல.
ஆஹ் ஆமா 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 பக்கத்துல இருந்தவங்களுடைய முகமும் மறைக்கப்பட்டுதான் இருந்துச்சு.
இல்ல, அவங்க தனி கர்ச்சீஃப் வச்சு மறைச்சிருந்தாங்க.
அது ஆமா, அவங்களுடைய முகமும் தனி கர்ச்சீஃப் வச்சு மற மறைக்க
ம். மொத்தம் எத்தனை பேர் அந்த கார்ல இருந்ததா பாத்தீங்க?
ரெண்டு பேர் பின்னாடி சீட்ல இருக்கக்கூடிய இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான், முன்னாடி ஆமா.
ரெண்டு பேரும் முன்னாடி டிரைவர்.
இதுல எங்களுக்கு என்ன மீண்டும் சந்தேகம்னா, அதே பென்ட்லி காருங்க போன தடவை வந்து சந்திச்சப்போ எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா வீட்டுல இருந்து வெளியே வந்தப்போ எந்த பென்ட்லி காரை பயன்படுத்தி இருந்தாரோ இந்த முறையும் அதே காரை தான் அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. எங்களுக்கு பயங்கர கன்ஃபியூஷன். நாங்க ஜூம் பண்ணி நம்பர் எல்லாம் பார்த்தோம். இப்ப நம்பர் சொல்லக்கூடாது ஆக்சுவலா, அது வந்து தனியுரிமை பர்சனல் பிரீச் ஆயிருன்றதுனால நான் நம்பர் சொல்லல. ஆனா அந்த வாகனத்துடைய கடைசி நம்பர் முடியக்கூடியது ஒன்பதுன்னு முடியும். இந்த வாகனமும் அதே மாதிரி ஒன்பதுன்னு முடியும். அதே ஒரு மாதிரி இதை விட கொஞ்சம் லைட்டா இருக்கக்கூடிய ஒரு மாதிரி அந்த லைட்டுக்கு ஒரு மாதிரி பிளாக்கிஷ் ப்ரௌ ஒரு மாதிரி ப்ரௌன் கிரீன் ஒரு மாதிரி மிக்ஸ்டப்பா இருக்கக்கூடிய ஒரு கலர்ல இருக்கக்கூடிய பென்ட்லி. அது எப்படி நாங்க அது போற போக்குல எப்படி நாங்க சொல்ல முடியும்? இப்ப மீ இப்ப அவர்கிட்ட நம்ம கே கொஸ்டின், நீங்க ஏன் சார் உங்களோட புரோட்டோகாலை மீறி ஏன் சார் இன்னொரு கார்ல வந்தீங்கன்னா அவர் சொல்ல மாட்டேன்றாரு. ஆனா இதுல என்ன எனக்கு என்ன கொடுமைன்னா, நான் நடந்ததை மட்டும் சொன்னேன். அவர் வேற கார் மாறி வந்தாருன்றது நடந்தது, அவர் முகத்தை மறைச்சிக்கிட்டு வந்தாருன்றது நடந்தது, அது எல்லாத்தையுமே சொல்லியாச்சு. ஆனா இதுக்கெல்லாம் என் மேல அவதூறுன்னு சொல்லிட்டு என் மேல லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க.
நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய பத்திரிகைகள்ல எழுதியிருக்காங்க, நாளிதழ்கள் எழுதப்பட்டிருக்கு, நிறைய ஊடகங்கள்ல பேசியிருக்காங்க. அவங்கள பத்தி கண்டுக்கவே இல்லை சார். ஆக்சுவலா அதுதான் நீங்க அவதூறுன்னு எடுத்துக்கிட்டா அதுதான் அதுதான் மெயினான அவதூறு. ஏன்னா பக்கத்துல இருந்தது யாருன்னே தெரியாம தொழிலதிபர்னு ஒரு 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 கதை வருது அப்படின்னா அது உண்மையாவே இருந்தாலுமே எனக்கு எனக்கு அதுக்கான சாலிட் எவிடன்ஸ் வேணும்ல, அது யாருன்ற எனக்கு ஒரு போட்டோ வேணும்ல, இல்ல எனக்கு யாராவது உறுதியா சொல்லி இருக்கணும்ல, ஆமாங்க இந்த நபர் தாங்க கூட வந்தாரு அப்படின்றது எனக்கு சொல்லி இருக்கணும்ல. இப்ப கூட டிரான்ஸ்லேட்டர் போனாங்கன்றது நான் ஏன் உறுதியா சொல்றேன் அப்படின்னா எனக்கு தெரியும் கூட போனவங்கள ஒருத்தர் எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க, ஆமா இவங்களை வந்து நாங்க பேசுற மொழிபெயர்க்கிறதுக்காக கூட்டிட்டு போறோம் அப்படின்றது மாதிரியான விஷயங்கள் இருக்கு. ஆனா அவங்க அந்த மாதிரி செய்தி வெளியிட்ட நிறுவனங்கள் மேலோ நாளிதழ்கள் மேலேயோ எந்த ஒரு சின்ன ஒரு ஒரு தாக்குதலை கூட, தாக்குதல் இந்த சென்ஸ் அதுக்கான ஒரு எதிர்வினை கூட ஆற்றாதவங்க உண்மையா நடந்ததை நான் அங்கிருந்து எடுத்து போட்டேன் அப்படின்றதுக்காக என்னை ஏன் இவ்வளவு தூரம் of course they can do it, அது அவங்களுடைய உரிமை சார்ந்த விஷயம். அவங்க பயங்கரமா ஹர்ட் ஆயிட்டாங்க, அதனால அவங்களுடைய காழ்ப்புணர்ச்சியை காட்டணும்னு. பட் அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கும், அந்த லிமிட் அவங்க தாண்டிட்டாங்க. பட் நான் ஆனா என்னன்னா எல்லா கட்சியும் அப்படிதான் பண்ணுவாங்க. இப்ப இது அதிமுக மட்டும் பண்றாங்கன்னு நம்ம அவங்கள மட்டும் ஏதோ டார்கெட் பண்ற மாதிரி எனக்கு தோணல. எல்லா கட்சியுமே இப்போ திமுகவுக்கு எகேன்ஸ்டா நான் ஏதாவது நியூஸ் எழுதுறேன்னா கீழே வந்து அப்படி திட்டி வச்சிருப்பாங்க. தாவேகாவுக்கு எதிராக அவங்க சம்பந்தப்பட்டது ஏதாவது நெகட்டிவா வருதுன்னு எழுதியிருந்தேன்னா எல்லாரும் பண்ணுவாங்க. சோ அது அவங்க வேலை, வசைப்பாடுறவங்க வசைப்பாடிக்கிட்டே இருக்கும். என் வேலை என்ன, என்னோட வேலை எது? ஸோ இப்போ நான் டெல்லியில இருந்து ஒரு ஒரு விஷயம் பண்றேன், ஒரு நியூஸ் போடுறேன் அப்படின்றப்போ அது இவ்வளவு தூரம் இம்பாக்ட்ஃபுல்லா ஆக்குது அப்படின்னா it it makes me happy, அவ்வளவுதான்.
அதிமுக I T wing உங்களை கடுமையாக விமர்சித்து பதிவு போட்டிருந்தாங்க. உங்களுக்கு லீகல் நோட்டீஸ்லாம் அனுப்பியிருந்ததா சொல்லி அதை போட்டிருந்தது. உங்க அட்ரஸ் தான் போட்டிருந்தது, உங்க பேரு, அட்ரஸ், நிறைய விஷயங்கள் அதுலயும் விமர்சனத்தை முன் வச்சிருந்தாங்க. பெண் கிட்ட இருந்து நீங்க காசு வாங்கிட்டு பண்றீங்க, திமுகவுடைய சப்போர்ட், அந்த சம்திங் நிறைய விமர்சனங்கள் எல்லாம் முன் வச்சிருந்தாங்க. அதையெல்லாம் ஏத்துக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துல இருந்து எதுவும் பின்வாங்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல இல்ல நான் நான் நேத்து ஒரு வீடியோ போட்டு தெளிவா போட்டிருந்தேன். என்னுடைய செய்தியில ஒரு புள்ளி ஒரு ஒரு கமாவை கூட நான் மாற்ற மாட்டேன். லீகல் கான்சிக்வன்சஸ் எதுவா இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறேன்.
லீகல் நோட்டீஸ் வந்ததா உங்களுக்கு மெயில்லயோ சம்திங்?
ஏன்னா
இது
அப்படிலாம் எதுவுமே வரல பிசிக்கலா. ஆக்சுவலா அதுதான் பிரச்சனை.
அவங்க போட்டிருக்காங்களே.
இல்ல அதுதான் பிரச்சனையே. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய அந்த மாதிரி லீகல் நோட்டீஸ் வரும், அதுக்கு நம்ம அவங்க மெயில் அபிஷியலா ப்ராப்பரா மெயில் அனுப்புவாங்க, இல்ல வாட்ஸ்அப்ல அனுப்புவாங்க, அதுக்கான ரிப்ளை கொடுப்பேன். ஸோ இது வரைக்கும் பெருசா கோர்ட்டுக்குலாம் அந்த மாதிரி போனதும் கிடையாது. மேக்சிமம் அந்த எக்ஸ்பிளனேஷன்லேயே முடிஞ்சிடும். ஆனா இவங்க நான் ஒரு அப்படிதான் நான் எதிர்பார்க்கிறேன். நீங்க அப்படி அனுப்பிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் யார்கிட்டயும் சொல்ல போறதும் கிடையாது. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் வந்திருக்கு, அதெல்லாம் ஏன்னா அதெல்லாம் நம்ம சொன்னோம்னா அது நல்லா இருக்காது. ஆனா இந்த முறை ஏன் இவங்க அப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா என்னோட மெயில் ஐடி என்னோட சேனலோடைய டிஸ்கிரிப்ஷன்ல தெளிவா இருக்கும்.
அதிமுகவுடைய ஐடி விங்ல இருக்கக்கூடிய பெரும்பாலான நிர்வாகிகளுக்கு என்னோட என்னோட கான்டாக்ட் நம்பருக்கும் நான் ஃப்ரீக்வெண்டா அவங்களோட பேசுறேன். அவங்களோட லீகல் செல்ல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே என்னை பத்தி தெரியும், என்னோட நம்பர்ஸ் இருக்கு, என்னுடைய மெயில் ஐடி எல்லாமே இருக்கு. நான் டெய்லி எடுக்கிற நியூஸ் எல்லாம் கூட அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஆனா அதை அவங்க பண்ணி இருந்திருக்கலாம். ஸோ இப்போ இதுக்கான உள்நோக்கம் அப்படின்றது வந்து என்னை ப்ராசிக்யூட் பண்ண வைக்கணும், என்னை வந்து இது அது கிடையாது. இந்த மாதிரி நீங்க இண்டிவிஜுவல் இண்டிபெண்ட், இப்ப நீங்க எல்லாமே இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்ட் தான். இப்போ நீங்க வந்து ஒரு ஒரு பெரிய ப்ராப்பரான ஒரு சேனல் கீழே வரமாட்டோம், நம்ம யாருமே வரமாட்டோம். இப்ப நீங்க வந்து அவங்களை எகென்ஸ்டா அவங்களுக்கு கருத்து தெரிவிக்கிறீங்க அப்படின்னா, இது எல்லாருக்குமே நான் சொல்றேன், நான் சொல்றது அதிமுக மட்டும் இல்லை, இப்படியான இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்டுங்களை அடிக்கிறது ஈஸி, அவங்க மேல இப்படியான அவதூறுகளை சேற்ற வாரி வீசுறது ஈஸி. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய நிறுவனங்களை வேலை பார்த்திருக்கிறேன், அங்க எவ்வளவு லீகல் டீம் எவ்வளவு வலுவா இருப்பாங்கன்றது எனக்கு தெரியும். பட் நமக்கெல்லாம் அப்படி கிடையாது இல்ல. இப்ப நம்ம நம்மளுடைய வருமானமே ரொம்ப சொற்ப வருமானமா தான் இருக்கும். அதுல போய் எங்க கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் ஆனா அதுல அவங்க அவங்க மிஸ்கம்யூனிகேட், அவங்க அதுல தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. இண்டிபெண்டன்ட் இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்ட்ன்றதுனால கேட்கறதுக்கு ஆள் இல்லாமலாம் கிடையாது. யாரும் வரலனாலுமே நமக்கான அது எப்படி லீகலா எப்படி அணுகணும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்க இவ்வளோ இவ்வளோ இவ்வளவு பெரிய பார்ட்டி, இத்தனை வருஷம் தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு பார்ட்டி, இவ்வளவு பெரிய பெரிய தலைவர்கள் இருக்கக்கூடிய கட்சி, இப்படி இம்மெச்சூர்டா இதை அவங்க ஹேண்டில் பண்ணிருக்க வேணாம் அப்படின்றதுதான் என்னுடைய பெரிய தாழ்மையான கருத்து. ஏன்னா இது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும்னு அவங்களுக்கு தெரியும். இப்ப என் ஒருத்தனை முத்திரை குத்திடுறதுனால இப்ப நாளை நான் என்னோட வீடியோலயே அதான் சொல்லியிருந்தேன். அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட தமிழ்நாடு கவர்மெண்ட்டை சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ்ல கடுமையா விமர்சிச்சிருந்தாங்க. அது எல்லாமே நான் நியூஸா போட்டிருந்தேன், என்னோட ட்விட்டர் ஹேண்டிலே போட்டிருந்தேன். பட் அப்படி இருந்தாலும் இவங்க அது அது வந்து பப்ளிக்கு தெரியும். எனக்கு இந்த விஷயம் ஆனதுக்கு அப்புறம் எவ்வளவு தூரம் எனக்கு நிறைய பேர் ஆதரவு தெரிவிக்கிறப்ப தெரியுது, ஓகே ஃபைன், நம்ம நம்ம ஒர்க்கை வந்து அவங்க பாக்குறாங்க அப்படின்றது தெரியுது. ஸோ ஆனா என்ன, அவங்க இன்னும் மெச்சூர்டா அவங்க ஹேண்டில் பண்ணிருக்கலாம். The way they handle the இந்த இஷ்யூ இருக்குல்ல, அது ரொம்ப இம்மெச்சூர்டா இருக்குது. அது அவங்க பண்ணிருக்க வேண்டாம் அப்படி.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, நேரடி கள அனுபவங்களை பகிர்ந்து கொண்டீங்க, விமர்சனத்துக்கான பதிலையும் கொடுத்தீங்க. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி சார்.
நன்றி.